சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பக்குவமாக சக்தியும் சுவையும் நிறைந்த மாதிரி செய்யறதுங்கிறதும் பேஸ்ட் கலக்கிறது சுடுறது எல்லாம் உங்களுக்கு சொல்லித்தர போறேனுங்க. Welcome to Poun Foods. நான் உங்கள் பவுனம்மா. இந்த பேஸ்ட்டு கலக்கும்போது நல்லா பக்குவமாக கலக்கணுங்க. அப்போ தான் அது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வேலை உள்ளெல்லாம் கலர் போகாமல் உள்ள விலையேன்னு நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொரு வாரமும் பயன்படுத்தும் போது உங்கள் முன்னாடி வைக்கிறோமுங்க. நாங்கள் பயன்படுத்தி சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருக்கிறோமுங்க. உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்திக்கிங்க. இந்த மாதிரி நிறைய விதவிதமாக உங்களுக்கு பவுனம்மா நான் அடுத்தடுத்து சொல்லித்தர போறேனுங்க. அதற்கு நீங்கள் பவுன் ஃபுட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்ட்ட ஷேர் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
எனது அருமை சகோதர சகோதரிகளை எண்ணெய் ஊத்துங்க. என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் பயிற்சி வேணும் பவுனம்மா. போன வாரம் தானே காமிச்சிருப்பீங்க, இந்த வாரமும் ஏன் இந்த சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை காட்டணுமான்னு நிறைய பேர் கேள்வி கேட்டக்கூடாது. அதுக்காகத்தான் நம்ம உணவு தயாரிப்பை காட்டுறதுக்காக வரலைங்க. உணவை மருந்தாக எப்படி தயாரிக்கணும், அதுக்கு எங்களுடைய கண்டுபிடிப்புகள் எப்படி அதற்கு பலன் பெறுதுங்கிறத உங்க முன்னாடி காட்டுறதுக்காக வர்றோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல நாங்க கண்டுபிடிச்சதை சாப்பிட்டு பயன்படுத்துறோமாங்கிறத உங்களுக்கு தெரிவிக்கணும். அதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாலும் அதற்கு ஏற்ற மாதிரி குருவிதை பயிற்சிகளை செய்துட்டு வந்தாலும் ஆரோக்கியமா இருக்கிறோமாங்கிறதையும் உங்க முன்னாடி வைக்கணும். அப்பனா தானே உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். அதற்காக வார வாரம் பயன்படுத்தியில உங்க முன்னாடி நாங்க வச்சுக்கிட்டே இருப்போங்க, சரிங்களா? இல்ல ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் தான் பயன்படுத்தினாலும் நாங்க வைப்போம். ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த பேஸ்ட் கலக்கிலையும் சுட்டெடுக்கிலையும் நம்மளுடைய குரு விதையை பயன்படுத்தி தான் சமைக்கிறோமா, என் இந்த சொல்ற இன்கிரீடியன்ஸை தான் சேர்த்துறோமா அப்படிங்கிறது நீங்க புரிதலுக்காக. நாங்க என்னதான் ப்ரூவ் பண்ணாலும் செய்தாலும் நீங்க உங்க சுய விருப்பத்தின் பேரில் தான் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளணும். நேரலையில ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களும் சரி, யூடியூப்ல பார்க்குறவங்களும் சரி, எடுத்து போடுற வெர்ஷன் உங்களுக்காக நம்ம பவுன் ஃபுட்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் ஜெம்சி பவுன் ஃபுட்ஸ் அப்படிங்கிற ஃபேஸ்புக் பேஜ்லையும் எடுத்து போடுற வெர்ஷனாக உங்களுக்காக அப்லோட் ஆக இருக்குங்க. ஸோ ஒரே நேரத்தில் மூன்று கேமராவை வச்சு இப்போ ரெக்கார்டு பண்ணிட்டு இருக்கோம். மூன்று செல்லு தான், புரியுதுங்களா? ஸோ ஃபேஸ்புக்கில் ஒருவேளை கிளாரிட்டி இல்லாமல் கட்டாய கட்டாய் வந்தாலோ யூடியூப்லேயே அதே மாதிரி தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய பவுன் ஃபுட்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலும் ஜெம்சி பவுன் ஃபுட்ஸ் அப்படிங்கிற ஃபேஸ்புக் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே உங்களுக்கு அடுத்ததாக அப்லோடு பண்ணுவோம். இன்னைக்கோ நாளைக்கோ அது நடக்கும். ஸோ தெளிவான கிளாரிட்டியான ஃபோர் ஃபோர் கே வெர்ஷன் வரைக்கும் அங்கே உங்களுக்கு கிடைக்கும், பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பிராய்லர் கோழியை நம்ம ஃபோர் கே சாரி நல்ல சிறு சிறுசாக வெட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறோம். எலும்பே இல்லாத மாதிரி இப்போ எடுத்திருக்கிறோம். ஸோ சின்ன சின்னதாக வெட்டியிருக்கோம். இப்போ நம்ம பயன்படுத்தினது ரேஷன் பாம் ஆயில். ஏற்கனவே ஒரு முறை சுடுறதுக்காக. அது இதில் சிக்கன் சுட்டமாமா வேறையாமா?
சிக்கன் தான் சொல்கிறேன்.
ஏற்கனவே சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்ட எண்ணெய் தான். நான் நம்ம என்ன சொல்கிறேன்னா கொஞ்சமாக வச்சுக்கோங்க, திருப்பி திருப்பி பயன்படுத்திலையும் சுத்தி செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னா அந்த எண்ணெயை மறுசுழற்சி செய்யறதுக்கு நம்மளுக்கு பக்குவமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக. ஸோ ஏற்கனவே சில்லி சிக்கன் சுட்ட எண்ணெய், அதுவும் ration palm oil. Ration palm oil ஏற்கனவே எப்படி சுத்தி செய்யறதுன்னு போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்கீங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. அதற்கு கோடான கோடி நன்றிகள். அதற்கு முக்கியமாக முதுகெலும்பா இருந்து அதை எடுத்து ஷேர் பண்ணி நம்ம இந்த உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துன நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வருங்கால பவுன் ஃபுட்ஸ் உறவுகளுக்கும் தான், நீங்களும் தான் நாளைக்கு இதை வைரல் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ எங்களுடைய நோக்கம் வைரல் ஆகணுங்கிறதில்ல, இந்த காணொலி எல்லாத்துக்கும் போய் சேர்ந்து பிராய்லர் கோழியை சாப்பிட்டா இப்படி பயன்படுத்தி அவங்க சாப்பிட்டுட்டோம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுநல நோக்காக. திரும்பவும் சொல்கிறேன், இங்கேயும் உங்ககிட்ட டிக்ளேர் பண்ணிடுறேன், இது பிராய்லர் கோழியை ப்ரொமோட் பண்ணுவதற்கான காணொலி அல்ல. பிராய்லர் கோழியை சாப்பிட்டா அதுலேயும் சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டால் இப்படி செய்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காணொலி. ஸோ இப்போது இதற்கான பேஸ்ட்டுக முழுக்க முழுக்க நம்ம நாட்டு ரக இன்க்ரீடியன்ஸ்களை வச்சு நம்ம செய்ய போகிறோம். எந்த ஒரு சிந்தட்டிக் ஃபுட் கலரையும் நம்ம சேர்த்தாம முடிந்தவரை ஓரளவுக்கு சிகப்பு கொண்டு வர முடியும். ஸோ அதெல்லாம் எப்படின்னு பொறுமையாக பாருங்கள். சிம்பிளாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் நேரம் எடுக்குமே ஒழிய நீங்கள் செய்கிறது ஃபாஸ்ட் ஃபுட்டாக ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? என்ன காயற்குள்ள நான் இங்கே என்னோட விஷயங்களை ஆரம்பிக்கிறேன். இப்போது நாட்டு கடலை மாவுங்க, சரிங்களா? பிராய்லர் கோழியோட சேர்றது என்னங்க, நாட்டு கடலை மாவு மூணு பெரிய ஸ்பூன் போட்டுக்கிறோம். அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெம்சியின் குடும்ப உறவுகள் உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட இன்கிரீடியன்ஸ் டூ பொதுமக்கள் கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டுக்குங்க. ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு நம்மளுக்கு அளவாக இருந்தால் போதுமானது. ஸோ ஒன்றரை ஸ்பூன் நம்ம போட்டுக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரக மஞ்சள் தூள், எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது, சிம்மில் வச்சுக்குவோம். சாரி, வரமிளகாய் தூள். ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு போடணும், அப்படின்னா தான் செட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நாட்டு ரக மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், சரிங்களா? நீங்கள் நம்ம போடுறது முக்கால் டீஸ்பூன். இப்போது இது கூட வேறு எதையும் சேர்த்துறதுக்கு முன்னாடி, தண்ணி உள்பட எதையும் சேர்த்துறதுக்கு முன்னாடி இதை முதல்ல நல்லா நம்ம பிரட்டி விட்டுக்கலாம். இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியை, அதாவது என்னதான் நம்ம கழுவி சுத்தி செய்து சுத்தி செய்யறது வந்து என்னன்னு கேட்டுறாதீங்க. ஏற்கனவே சிம்பிளாக சுத்தி செய்கிற முறையை சொல்லியிருக்கோம். மஞ்சள் கல்லுப்பு தண்ணியில் நல்லா கரைச்சி இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டு, முதல்ல வெறும் தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து அந்த மஞ்சள் கல்லுப்பு கரைசலில் கொஞ்ச நேரம் ஊற விட்டு எடுத்துக்கங்க. அது சுத்தி செய்கிறது எல்லாத்துக்கும் பொருந்துருது. குடும்ப உறவுகள் நம்ம வெவ்வேறு முறையில் சுத்தி செய்கிறது உங்களுக்காக பரிந்துரைத்திருப்போம். அந்த முறை வேணாலும் செஞ்சுக்கங்க. இப்போது இங்கே பாருங்க, கல்லுப்பு வறுத்து பொடி பண்ணதுங்க இரும்பு கடாயில். சரிங்களா? நல்லா தெரிஞ்சுங்க, கல்லுப்பு வறுத்து பொடி பண்ணியிருக்கிறோம். நம்ம எந்த ஒரு பொடி உப்பும் வாங்குறதில்ல. குறிப்பாக அயோடைஸ்டு உப்பை நாங்கள் பயன்படுத்துறதில்ல. போட்டுருங்க. இப்போ இதில் போட்டு இன்னும் கொஞ்சம் போடணும். இப்போது போட்டு கலக்குங்க. இப்போ இந்த கரைசலை நல்லா கலக்கி விட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த உப்பு இருக்கு இல்லைங்களா, உப்பு கரைசல் தான் போடணும், டைரெக்டாக உப்பை போடாதீங்க. ஸோ உப்பை முதல்ல நல்லா கரைச்சி விட்டு இதில் ஊற்றிக்கணும். ஸோ நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க முதல்ல. இப்போது அதை நல்லா கொஞ்சம் பேஸ்ட் பண்ணிடலாம்.
ஊற்றிட்டு.
ஆ ஊற்றிடுங்க. ஸோ இந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம இன்க்ரீடியன்ஸ் டூ போட்டிருக்கோம். அது நல்லா தண்ணியை கொஞ்சம் கடலை மாவுமே தண்ணியை நல்லா இழுத்துரும். ஓகேங்களா? ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி பக்குவம் இருந்தால் தான் அது பேஸ்ட் மாதிரி எல்லா பக்கமும் படியும். சரிங்களா? குளிர்காலம், மழை வேய போகுது போல் இருக்குது, நல்ல மோ மேக மூட்டத்தோடு இருக்குது. பெருசில் வைங்க. சரிங்களா? நல்லா சுருக்குன்னு சாப்பிடணும் போல் இருக்குது. காலையில் குரு வித்தை பயிற்சி பவுனம்மா வந்து அவங்களுக்கானது செய்திருக்காங்க. எனக்கானது இருபது செட்டு ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி ஐநூறு மூச்சு பயிற்சி. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பைசப்ஸுக்கான டச்சப், முன்னாடி இந்த இங்கே இருக்கு இல்லைங்களா பைசப்ஸ், இந்த இடத்துக்கான ஒர்க் அவுட் முடிச்சிருக்கோம். ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி the best டயட்டாகவும் இது இருக்க போகுது, the best ப்ரோட்டீனாகும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒர்க் அவுட்டுக்கு அப்புறம் எடுக்கிறோம். திருப்பதி போயிட்டு வந்திருக்கிறோம். ஸோ மூட்டுக்கு வேறு லெவலில் வேலை. ஏன்னா கீழிருந்து நடந்து போயிருக்கிறோம். அல்லிப்பிரியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர், மொத்தம் மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படி. அதில் ரெண்டாயிரத்தி எண்பத்தாறு படி வேற லெவலில் சம்பவம் பண்ணும். ஏன்னா நத்த குத்தலாக இருக்குது, வேர்த்து விறுவிறுக்க மூட்டு தசைக்கு எப்படி சொல்லுதுங்க, தைக்கு காப்ஸுக்கு ஹாம்ஸ்ட்ரிங்க்கெல்லாம் வேற லெவல் ஒர்க் அவுட்டு. அதில் வேற கேமராவை செமந்துட்டு, ரெண்டு செல்ஃபோனை செமந்துட்டு, பேக்கை செமந்துட்டு, கூட வந்தவரோட பேக்கையும் போட்டுக்கிட்டு, போக போக வீடியோ எடுத்துக்கிட்டு, ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு, ஓகேங்களா, உங்களுக்கான லைவுகளையும் பண்ணிட்டு மேலே ஏறி இருக்கும். ஸோ அவ்வளோ எனர்ஜியெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னா இந்த மாதிரி விஷயங்கள தான். சிம்மில் வைங்க. அதுக்காக அசைவத்தில் மட்டும் நினச்சிக்காதீங்க, சைவத்திலையும் காண்பிச்சிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஸோ இப்போ ஆரம்பிக்கலாங்களா? பக்குவமாக என்ன காஞ்சாச்சு. ஸோ மொதல் அரசல். இப்போ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசில் இருக்குங்க. பக்குவமாக பெரட்டி விட்டு எல்லா மேலேயும் இன்சுலேட் ஆகிற மாதிரி வேக வச்சு எடுக்கிறோம். இப்போது இதில் வெந்ததுக்கப்புறம் பிச்சும் காட்டுறோம். இந்த வாரமும் உள்ள சிகப்பு இறங்காது, நல்லா நோட் பண்ணிக்கணும். சிகப்பு உள்ளே இறங்காத அளவுக்கு இருக்கணும். அது இயற்கையான கலரோ செயற்கையான கலரோ நல்லா நோட் பண்ணிக்கணும். சிந்தட்டிக் ஃபுட் கலரை பயன்படுத்தாதீங்கன்னு உங்களுக்கு சொல்கிறோம். பெருசில் வைங்க.
ஒருவேளை பயன்படுத்தினாலும் அந்த கலர் உள்ள இறங்க இறங்காத மாதிரி இந்த பேஸ்டில் மட்டுமே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் இப்படி தான் பயன் செய்யுங்க, இப்படி தான் பண்ணுங்கன்னா அது யாரும் பெருசாக கடைபிடிக்க போகிறதில்ல. என்னுடைய நோக்கம் நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறதில்ல, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு நீங்கள் படிப்படியாக தான் வர முடியும். எடுத்தந்தி வந்து எல்லாரும் இந்த சிந்தட்டிக் கலரை விட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் சோடா உப்பு நிறையா பேர் போட்டு தான் சமைக்கிறாங்க, ஜிலேபி பவுடர் போடுறாங்க, சரிங்களா? ஸோ நிறையா இருக்குது. அதுல எல்லாம் இருந்து படிப்படியாக வெளியே வாங்க முடிஞ்ச வரைக்கும், ஓகேங்களா? நாங்கள் எதுவும் இல்லாமல் தான் பயன்படுத்திக்கிறோம். அதை நீங்கள் பார்க்குறீங்க உங்கள் கண்ணு முன்னாடி. புகை இல்லை, பெருசில் வச்சாலுமே பக்குவம் எப்படின்னு பாருங்கள். கலக்குனது எவ்வளவு தண்ணி பக்குவம்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அவ்வளவு தண்ணி பக்கம் இருந்தாலும் புகை இல்லை, நல்லா நோட் பண்ணுங்க எனது அருமை சகோதர சகோதரிகளை. பவுனம்மாவை சொல்லிட்டு நானே இன்னும் லைட்டை போடாமல் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ புகை இல்லை, புகை இல்லை, புகை இல்லை. ம் எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பாருங்க. ரியல் டைமிங்கில் லைவ்ல காட்டுறதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, எல்லா இன்கிரீடியன்ஸும் எப்படி போடணுங்கிறது தெளிவாக சொன்னாலும் எழுத்து வடிவில் கொடுத்தாலும் அதை வந்து ப்ராக்டிக்கலாக செய்யறதுக்கான ரியல் டைமிங் என்னன்னு தெரிஞ்சாதான் அதோடைய சத்தை நீங்கள் முழுதாக பெற முடியும். குறிப்பாக பாதிப்பு வராமல் தப்பிச்சுக்க முடியும். ஜெம்சி பவுன் ஃபுட்ஸ் நேயர்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ பவுனம்மா வந்து பவுனம்மா அப்படிங்கிற யூடியூப் சேனலும் பவுனம்மா அப்படிங்கிற ஃபேஸ்புக் ப்ரொஃபைலும் உருவாக்கியிருக்காங்க. இப்போ நம்ம ஜெம்சி எப்படி வேலை செய்யுதோ அந்த மாதிரி அவங்க வேலை செய்யறதுக்காக, ஏன்னா நம்ம கூடிய விரைவில் உங்களுக்காக இன்னும் நிறைய புதிய விஷயங்கள், ஷார்ட் ஃபிலிமு, செய்திகள், ஸோ குரு பார்வையில் நிறைய அனலைசிஸ்கள் எல்லாமே பண்ணுறதுனால ஸோ ஃபுட் ஐட்டத்தை அப்படியே பவுனம்மாவை படிப்படியாக தயார் பண்ணி அவங்கள முழுக்க முழுக்க ஃபுட்டு நாளைக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ எனக்கான மனைவி நாளைக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேர்த்து கையிலையும் கொடுத்துட்டோம்னா அவங்க ரெண்டு பேரும் தெறிக்க விட்டுக்குவாங்க சாப்பாட்டை. நம்ம மற்ற ஐட்டங்கள், உடற்பயிற்சி, செய்திகள், உலக நடப்பு, ஆலய தரிசனம், குறும்படங்கள், ஜெம்சி மார்க்கெட். நம்மளுடைய சகோதர சகோதரிகள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சில பொருள்கள் எல்லாம் தயாரிச்சுட்டு இருக்கீங்க இல்லைங்களா? நம்மளுடைய அறிவுறுத்துதலின் பேரிலும் ஏற்கனவே செய்துட்டு இருக்கிறவங்களும். ஸோ உங்களது பொருள்களை எல்லாம் எப்படி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுங்கிறதுக்காக ஜெம்சி மார்க்கெட் வச்சிருக்கோம். ஸோ அது சம்பந்தமான ஒர்க் அவுட் வரும். ஜெம்சி மோட்டார்ஸ்னு வச்சிருக்கோம். நம்மளுடைய வாகனங்களை நம்மளே வாங்கி நம்மளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி பண்ணிக்கிறதுக்காக ஜெம்சி மெக்கானிக் வச்சுருக்கோம். நம்ம வாகனங்களை நம்மளே பழுது நீக்கிக்கிறதுக்காக. ஸோ அத்தனை டிபார்ட்மெண்ட் மற்றது இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் முழு வீச்சில் இறக்கிறதுக்காக நம்ம இவங்க கையில் டேக் ஓவர் பண்ணிவிட்டு அடுத்த பக்கம் போய்க்கலாம். ஸோ அற்புதமாக வெந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். ஏன்னா புகை இல்லாமல் நம்ம மிதமான சூட்டில் செய்யறதுனால. ரெண்டாவது கொஞ்சமாக தான் அந்த எண்ணெய் ஊற்றிருக்கோம், நிறையா இது வரைக்கும் ஊற்றல, அதை கவனிச்சுக்கங்க. அப்படி ஊற்றில ஒரு டிராபேக் என்னன்னா முழுதாக வேகாது. அதுலேயும் பர்டிகுலராக ஓரம் இருக்கிறது வேகாது, இப்போ மேல் பகுதி வேகாது. ஸோ அதனால தான் நான் உங்க கூட பேசிக்கிட்டே கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதை நல்லா கவனிச்சுக்கங்க, சரிங்களா?
பயன்படுத்துறது ரேஷன் பாம் ஆயில்னாலும் எப்படி சொல்கிறதுங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் பக்குவமாக அந்த ரேஷன் பாம் ஆயிலை பயன்படுத்தினாலும் கொஞ்சம் கொஞ்சமாகவே பயன்படுத்துவோம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இன்றைய நடுத்தர வர்க்கங்கள் பிடிச்சதை சாப்பிடணும், அதே நேரம் புரதம் உள்ளிட்ட ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளாக இருக்கணும், அதே நேரம் பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சுக்கணும். ஸோ அதுக்காகத்தான் இவ்வளவு வேலைகளும் உங்கள் முன்னாடி காண்பிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ பக்குவமாக தயாராகிவிட்டது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா முதல் அடசல் எடுத்துருவோங்களா? அற்புதமாக தயார், அற்புதமாக தயார். சிம்ல வைங்க. தி பெஸ்ட்டாக ரெடி. ஸோ இதோட விஷயம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பெருசில் வச்சு ஒரு அடசல் போட்டுடலாம். அது பாட்டுன்னு அது வெந்துகிட்டு இருக்கட்டும். பிரேமை விட்டு வெளியே போகாதீங்க, உள்ளே வாங்க. எதுக்கு பின்னாடி நிற்கலுங்க, பின்னாடி போனீங்கன்னா என்ன பண்ணுறது? இன்னொரு அடசல், மொத்தம் மூணு அடசல். ஸோ எனக்கு ரெண்டு அடசல், பவுனம்மாக்கு ஒரு அடசல். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் உங்களுக்காக பிச்சு காட்டுறேன், பார்த்துங்க. உள்ள வரைக்கும் வெள்ளையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை கீழே வச்சுட்டு பவுனம்மா எடுத்து கையில் காட்டுங்க. இதை சிம்மில் வச்சுக்கலாம். நான் வந்து பவுன் ஃபுட்ஸ் நேயர்களுக்கு க்ளோஸ் காமிச்சிட்டு திருப்பி லைனில் வரேன். சரிங்களா? காட்டுங்கம்மா. இதோ சொல்லுங்க அப்படியே நேயர்களுக்கு
இங்கே பாருங்க, இந்த மாதிரி உள்ள விளையேன்னு இருக்கணுங்க, உள்ள கலரெல்லாம் போகக்கூடாதுங்க. இந்த மாதிரி பக்குவமாக செஞ்சீங்கன்னா தான் சக்தியும் சுவையும் வீணாகாமல் நம்மளுக்கு அப்படியே கிடைக்குங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொரு முறை செய்யும்போது உங்கள் முன்னாடி வைக்கிறோமுங்க. உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தோட பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க.
தெளிவாக பார்த்துக்குங்க. அது இனி பெருசில் வச்சு இது பண்ணுங்கம்மா. ஸோ வெள்ளையாக இருக்கிறது நோட் பண்ணுங்க. உள்ள வரைக்கும் கலர் இறங்கல. அது எப்படி சொல்றதுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அது மஞ்சள் பொடி கலரோ வரமிளகாத்தூள் கலரோ உள்ள முழுக்கா இறங்காத வரைக்கும் பார்த்துக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், யூடியூப் நேயர்களுக்கு க்ளோஸ் போகலாங்களா? ஒவ்வொருத்தருக்கு இப்போ அதை எடுத்து காட்டுங்கம்மா, நம்ம யூடியூப் நேயர்கள் பார்க்கட்டும். க்ளோஸு இங்கே பார்த்துக்குங்க. எனது அருமை ஜெம்சியின் குடும்பங்களை கொஞ்சம் பின்னாடி கை கொண்டு வாங்க. எவ்வளவு ஒயிட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். புகை இல்லாமல் வெந்துக்கிட்டு இருக்குது. அதைத்தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கலக்கினதோடைய பக்குவத்தையும் பார்த்துக்குங்க. பேஸ்ட்டு. ஸோ தண்ணியோட்டம் இருந்தாலும் எண்ணெய் பெரிதாக இழுக்கல. பிச்சதை நல்லா மேலே கொண்டு வாங்க கையை. ம் ஸோ தெளிவாக பார்த்துக்குங்க, தெளிவாக பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி சில்லி சிக்கனை அதுவும் பிராய்லர் கோழியில் பயன்படுத்தினாலும் இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. வேற லெவலில் சம்பவம் பண்ணலாம். இது கூட சாப்பிட்றதுக்கு என்னன்னு அடுத்து சொல்கிறேன். ஒரே நிமிஷம், அதுக்குள்ளே ஃபேஸ்புக் நேயர்களுக்கு வேற ரீகனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ ஃபேஸ்புக் நேயர்களை நீங்களும் பார்த்துக்குங்க. அதை எடுத்து காட்டுங்க கொஞ்சம்.
கொஞ்சம் மேலே தூக்குங்க, நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள். உள்ள வரைக்கும் சிந்தட்டிக் கலர் இறங்காமல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கையெடுங்க, பார்த்துக்குங்க, புகை இல்லாமல் இருக்குது. அந்த இதையும் எடுத்து காட்டுங்க, பக்குவம் அதையும் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ the பெஸ்ட்டாக ரெடி. இப்படி காலை வாருன்னு தெரிஞ்சுதான் மக்களை ஃபேஸ்புக்கில் சரியாக போகலை, யூடியூப்பில் இப்போ நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வழக்கம் போல் பவுனம்மா போடுங்க எண்டு காடை.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.
அடுத்து சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், சிக்கன் சூப்பு, சில்லி சிக்கன் பரோட்டான்னு எல்லாம் வருது. முழுதாக பார்த்து பலன் பெறுங்க. ஒவ்வொன்றும் லைவ்லையும் வரும், எடுத்து போடுற வெர்ஷன்லையும் வரும். என்ஜாய் my dear ஜெம்சியின் ஃபேமிலி members. So ஃபேஸ்புக்கில் இப்போ தான் வந்திருக்குது, நல்லா பார்த்துங்க. பவுன் ஃபுட்ஸ் நேயர்களை, ஜெம்சி பவுன் ஃபுட்ஸ் நேயர்களை, புதிதாக இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை.